வணக்கங்க. இன்னைக்கு நம்ம அழகழகான கொலு பொம்மைகள் எல்லாமே பார்க்க போகிறோம். பிரம்மாண்டமான சுவாமி சிலைகளை தான் பார்த்துட்ருக்கோம். இது எங்கே இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 100 வருடம் பழமையான பாரம்பரியமிக்க பொம்மை சத்திரத்தில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ட்ரிப்ளிகேனில் பார்த்தசாரதி கோவில் டூ வீலர் பார்க்கிங்க்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பொம்மை சத்திரம் இருக்குங்க. இங்கே அழகழகான கொலு பொம்மைகள் எல்லாம், பிரம்மாண்டமான சுவாமி சிலைகள் எல்லாமே தான் இவங்க கிட்ட நிறைய இருக்குங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி பிரம்மனோட இருக்க மாதிரி பெரிய சிலை, சிவன் பார்வதியோட இருக்க மாதிரி பிரம்மாண்டமான சிலைன்னு சொல்லிட்டு வாராகி பாருங்க பிரம்மாண்டமான சிலைன்னு ஒன்று ஒன்றுமே பிரம்மாண்டத்தோட உச்சம்னு சொல்லலாம். கஜலக்ஷ்மி யானையோட இருக்க மாதிரி, ஆஞ்சநேயரை பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெரிய பெரிய சிலைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். சின்ன சின்ன கொலு பொம்மைகளெல்லாம் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொலு பொம்மைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சுவாமி சிலைகள்லாம் மகாலட்சுமியாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுமே. முருகன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. ரெண்டு விதமான முருகர் இருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சுவாமி சிலைகளாக இருக்கட்டும், பழமை மாறாத பொம்மைகளும் இவங்க வச்சுருக்காங்க. புதுமையான பொம்மைகளையும் இவங்க நிறைய வச்சுருக்காங்கங்க. அஷ்ட சரஸ்வதி வச்சுருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பொம்மைகள் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரிப்ளிகேனில் இருக்க பார்த்தசாரதி கோவில் டூ வீலர் பார்க்கிங் ஆப்போசிட்டில் தான் இந்த பொம்மை சத்திரம் இருக்குங்க. ரொம்ப அழகான பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்க பெருமாளை தான் நம்ம பார்க்குறோம். மகாலட்சுமியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நின்ற வடிவில், உட்கார்ந்த வடிவில், சரஸ்வதி பல வகை, 8 வகை சரஸ்வதி, இந்த மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட சிலைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அழகழகான சிலைகள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கலர்ஃபுல்லான நிறைய சுவாமி சிலைகள் இவங்க கிட்டே இருக்குங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸில் கிடைக்குதுங்க. ஒன்று ஒன்றுமே பார்க்கறதுக்கு பல பலன்னு தக தகன்னு மின்னுதுங்க. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக ரொம்ப அழகழகான பொம்மைகள் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்கங்க. ஸோ அனைவருமே வந்து பாருங்கள்.